அன்பு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு 2024 இப்போ வெளிவந்திருக்க ஒரு மலையாள படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். இது ஒரு த்ரில்லர் படம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கேரளாவில் பிரியா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்கா. அவளுக்கு 9 வருஷம் ஆகுது கல்யாணமாகி. 4 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தை இப்போ தான் பள்ளிக்கூடத்துக்கு போய்கிட்டு இருக்கு. பிரியாவுடைய கணவன் ஆண்டனி பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பாக இருக்கிறான். நல்ல ஒரு வேலையிலையும் இருக்கான். பிரியா அக்கம் பக்கத்தில் நடக்கிற மற்றவங்க வாழ்க்கையை உன்னிப்பாக கவனிப்பா. அவளை சரியான அதிக பிரசங்கி அப்படின்னு கூட சில பேர் நினைப்பாங்க. பிரியா மற்றும் அக்கம் பக்கத்தில் இருக்கும் சில பெண்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாட்ஸ்அப் குரூப் ஒன்றை வச்சுருக்காங்க. எல்லா விஷயங்களையும் அவங்க பகிர்ந்துக்குவாங்க. இப்படி இருக்கும்போது பிரியாவுடைய கிச்சன் ஜன்னல்ல இருந்து பார்த்தா எதிரில் தெரிகிற மாதிரி இருக்கிற அந்த வீட்டுக்கு இமானுவேல் அப்படிங்கிற ஒரு இளைஞனும் அவனுடைய வயசான அம்மாவான கிரேஸும் குடி வராங்க. அந்த இமானுவேல் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரியை வச்சிருக்கான். அந்த வயதான அம்மாவோ யார்கிட்டையும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிரியா அந்த இளைஞன் இமானுவேலின் செய்கைகளை கவனித்து வர ஆரம்பிக்கிறா. அந்த இமானுவேல் பார்த்தீங்கன்னா இன்ச்சு பை இன்ச்சா அந்த ஏரியாவை நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கான். அங்கே வந்த ஒரு காட்டு விலங்கான உடும்பை பிடிச்சி அனாவசியமாக கொன்று தூக்கி போடுறான். அங்கே சுற்றிக்கிட்டு இருக்க பூனையை கல்லால் அடிக்கிறான். இதெல்லாம் பார்க்கறதுக்கு பிரியாவுக்கு ரொம்ப அமானுஷ்யமாக இருக்குது. இந்த இமானுவேலுடைய அம்மா பிரியா கிட்டேயோ யார்கிட்டேயும் பேசாமல் அமைதியாக ரூமுக்குள்ளவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இமானுவேல் சொல்கிறான், தன்னுடைய அம்மாவுக்கு அல்சைமர் அப்படிங்கிற மறதி நோய் அப்படி இருக்குன்னு, அவங்கள பத்திரமா பார்த்துக்க வேண்டி இருக்குன்னும் அடிக்கடி மருந்து கொடுக்க வேண்டியது இருக்குன்னும் சொல்கிறான் இமானுவேல். இமானுவேலுடைய அம்மாவை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கவனித்து பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இமானுவேல் இல்லாத நேரத்தில் இமானுவேலுடைய அம்மா ஒரு நாள் தொலைஞ்சு போயிடுறாங்க. அவங்க அம்மாவை எவ்வளவோ எல்லாருமே தேடி பார்க்குறாங்க, அவங்க கிடைக்கவே இல்லை. இப்போ இமானுவேல் என்ன பண்ணுறான், தன்னுடைய வயதான அம்மாவை காணலை அப்படின்னு போலீஸில் ஒரு கேஸ் கொடுக்குறான். இமானுவேலுடைய அக்கா டயானா அப்படிங்கிற ஒரு பொண்ணு நியூசிலாந்துலேருந்து அம்மா காணலை அப்படின்னு வரா. தன்னுடைய தொலைஞ்சு போன அம்மாவை நினச்சி அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்படுறா. போலீஸ்கிட்ட வேதனையோடு தன்னுடைய அம்மாவை உடனே கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லி பேசுகிறா இந்த பொண்ணு டயானா. அந்த வயசான அம்மா கிரேஸ் அப்படிங்கிறவங்க இன்னுமே கிடைக்கல. பிரியா என்ன பண்ணுறா, நியூசிலாந்துலேருந்து வந்திருந்த இமானுவேலுடைய அக்கா டயனா கிட்ட பேச்சு கொடுத்து டயனாவுடைய ஃபோன் நம்பரை வாங்கி வச்சுக்கிறா.
அம்மா இன்னமுமே கிடைக்கல. பிறகு டயானா நியூசிலாந்துக்கே மீண்டுமே போயிட்டா அப்படின்னு இமானுவேல் பிரியா கிட்டையும் அங்கே இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்கிறான். பகலில் இமானுவேல் தன்னுடைய பேக்கரிக்கு போயிடுவான். இப்போ அந்த வீட்டில் யாருமே இல்லை. ஆனாலுமே அந்த பக்கத்து வீட்டில் குக்கர் விசில் சத்தம் மதிய நேரத்தில் தினமுமே கேட்குது. பிரியாவுக்கு சந்தேகம் ஏற்படுது. ஒரு நாள் ராத்திரி இமானுவேலுடைய அந்த வயசான அம்மா மாடி ஜன்னல்ல நின்றுக்கிட்டு இருக்கிறா போல உருவம் தெரியுது பிரியாவுக்கு. பிரியாவுக்கு சந்தேகம் மேலுமே வலுக்குது. இமானுவேல் தன் அம்மாவுக்கு அல்சைமர் மறதி நோய் இருக்கு அப்படின்னு பொய் சொல்கிறான் அப்படின்னு பிரியாவுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. இமானுவேலுடைய அம்மா வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு அவ நம்புறா. அன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணுறா பிரியா வந்து அந்த இமானுவேல் இல்லாத போது அவனுடைய வீட்டு காம்பவுண்டை ஏறி குதிச்சு பின்பக்க வழியாக போய் கேட்டு மேலே ஏறி அந்த வீட்டு மாடியில் இருக்க பெட்ரூம் ஜன்னலை எட்டி பார்க்குறா. அந்த ஜன்னல் கண்ணாடி வழியாக உள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறா. ஒரே இருட்டாக இருக்குது, அவளுக்கு எதுவுமே தெரியல. திடீர்னு இமானுவேல் வந்துடுறான். தன்னுடைய வீட்டை ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்க பிரியாவை பார்த்த உடனே அவனுக்கு எரிச்சலாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நான் இல்லாத போது என் வீட்டை வந்து எதுக்கு கவனிக்கிறீங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு கோவத்தோடு எச்சரிக்கை செய்கிறான் இமானுவேல். ஆனால் இமானுவேல் வீட்டுக்குள்ளே அவனோட டாக்டருக்கு படித்து முடிச்சிருக்க மாமா பையனான ஜான் அப்படிங்கிறவன் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறான். உண்மையிலே ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட் போல அந்த டாக்டர் ஜான் இமானுவேலுடைய வீட்டுக்குள்ளே செஞ்சுக்கிட்டு இருக்கான். பெரிய வாட்டர் டேங்க் ஒன்றை வச்சு அதுக்குள்ளே ஏதோ சிகப்பாக கரைச்சி வச்சுக்கிட்டு இருக்கான் அந்த டாக்டர் ஜான். அது ரத்தம் போல இருக்குது. அந்த சிகப்பு ரத்தம் போன்ற தண்ணியை எடுத்து டாய்லெட்லையும் பாத்ரூம்லையும் எடுத்து எடுத்து ஊற்றிக்கிட்டு இருந்தான் டாக்டர் ஜான். அந்த சிகப்பு நீரான ரத்தம் போன்ற திரவமானது பைப்பு வழியாக வெளியே வரும்போது பின்பக்க அந்த பைப்பில் கொஞ்சம் கசிஞ்சி சுவர்களில் அப்படியே படிய ஆரம்பிக்குது. இதை பிரியாவும் அவளுடைய தோழிகளும் கவனிக்கிறாங்க. பிரியாவுக்கு மேலுமே சந்தேகம் வலுக்குது. மறுநாள் இமானுவேல் என்ன பண்ணுறான், தன்னுடைய அந்த வயசான அம்மாவை வீட்டுக்கு காரில் அழைச்சிக்கிட்டு வரான். கூடவே இமானுவேலுடைய மாமன் மகனான ஜானுமே இருக்கான். அம்மா வந்து ரயில்வே ட்ராக் வழியாக நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்படியே எங்கேயோ தொலைஞ்சிட்டாங்க. ஒரு ஹோமில் அவங்கள பத்திரமா காப்பாற்றி வச்சுருந்தாங்க. தகவல் அறிஞ்சு நாங்கள் அங்கே போய் அம்மாவை மீட்டு கொண்டு வந்தோம் அப்படின்னு இமானுவேல் அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் கூட்டி சொல்கிறான். திரும்ப வீட்டுக்கு வந்த இமானுவேலுடைய அந்த வயசான அம்மா கிட்ட பிரியா பேசுறதுக்காக ரொம்பவே முயற்சி செய்கிறா. ஆனால் பிரியா கிட்ட அந்த அம்மா பேசவே இல்லை. பிரியாவை அந்த அம்மா கிட்ட இமானுவேலும் பேசவே விடலை, தடுத்த மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கான். பிரியாவுக்கு இமானுவேல் மீது சந்தேகம் மேலுமே வலுக்க ஆரம்பிக்குது. பாவம் இந்த வயசான அம்மாவுக்கு இந்த வீட்டில் ஏதோ நடக்குது, இவங்களுக்கு உதவி செய்யணும், இவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு பிரியாவும் முடிவு செய்கிறா. அவளுடைய தோழிகளும் அவளுக்கு உதவுறதுக்கு முன் வராங்க. அதுக்கப்புறமா இனி இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிய இமானுவேல் தன்னுடைய அம்மாவை அழைச்சிக்கிட்டு அந்த வீட்டை காலி செஞ்சுக்கிட்டு அந்த வீட்டை பூட்டிட்டு போயிடுறான். பிரியா ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறதால தன்னுடைய அந்த மகளை பக்கத்து வீட்டு தோழிக்கிட்ட பார்த்துக்க சொல்லி அனுப்பி வச்சுட்டு இன்டர்வியூக்காக காரில் போய்கிட்டு இருக்கா. போகிற வழியில் திடீர்னு அவளுக்கு ஞாபகம் வந்து இமானுவேலுடைய நியூசிலாந்து அக்கா டயானாவுக்கு ஃபோன் செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கா பிரியா. பிரியாவுடைய ஃபோனை அவள் எடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்துக்கு போயிட்டதா இமானுவேல் சொன்ன அந்த டயானாவுடைய ஃபோனில் மலையாள மொழியில இருந்து வாய்ஸ் மெசேஜ் வருது, உங்கள் காலை அவங்க எடுக்கலை அப்படின்னு. மலையாள மொழியில இருந்து வாய்ஸ் மெசேஜ் வந்த உடனே பிரியாவுக்கு சந்தேகம் வருது. அப்படின்னா நியூசிலாந்துக்கு டயானா திரும்பி போயிருக்கிறா அப்படின்னு இமானுவேல் சொன்னது பொய், டயானா நியூசிலாந்துக்கே போகலை, அவளுடைய ஃபோன் இங்கேயே தான் இருக்குது அப்படின்னு பிரியாவுக்கு புரிஞ்சிடுது. உண்மையில் மறுமுனையில் பார்த்தோம்னா பிரியா ஃபோன் செஞ்ச அந்த நம்பரான டயானாவுடைய ஃபோனை இமானுவேலை தான் வச்சுக்கிட்டு இருக்கான். இமானுவேலுக்கு இப்போ நல்லாவே தெரியுது தன்னுடைய அக்கா டயானாவுடைய ஃபோனுக்கு பிரியா தான் ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்னு. உடனே பிரியா அன்னைக்கு டயானா கொடுத்த அந்த ஃபோன் நம்பரை வச்சு அவளோட சோஷியல் மீடியா பேஜையெல்லாம் தேடி பார்க்குறா. இப்போ டயானா கூட அவளோட பெண் பார்ட்னரான அதித்தி அப்படிங்கிற பொண்ணு தொடர்ந்து எல்லா ஃபோட்டோக்கள்லையும் இருப்பது தெரியுது பிரியாவுக்கு. நியூசிலாந்தில் டயானா தன்னுடைய பெண் பார்ட்னரான அதித்தியையே திருமணம் செஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருமே கணவன் மனைவி போல வாழ்ந்து வருவது தெரியுது இப்போ பிரியாவுக்கு. சோஷியல் மீடியா மூலம் டயானாவுடைய பார்ட்னர் அதித்திக்கு மெசேஜ் அனுப்பி வைக்கிறா பிரியா. உன் டயானா நியூசிலாந்துக்கு திரும்பி வந்துட்டாளா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தா பிரியா. நான் டயானாவுடைய ஃப்ரெண்டு பிரியா தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. உன் ஃபோன் நம்பரை எனக்கு உடனே அனுப்பி வைக்கணும், உங்ககிட்ட நான் அவசரமாக பேசணும் அப்படிங்கிற செய்தியை அனுப்பியிருந்தா பிரியா. உடனே டயானாவுடைய அந்த பார்ட்னரான அதித்தி பிரியாவுக்கு மெசேஜ் அனுப்பினா, டயானா நியூசிலாந்துக்கே திரும்ப வரவே இல்லை, அவகிட்ட இருந்து எந்த வித மெசேஜோ ஃபோனோ இல்லை, நானுமே தவிச்சு போயிருக்கேன், அவளை தேடி தான் இந்தியாவுக்கு இப்போ நான் வந்து இறங்கியிருக்கேன். என்னை வந்து இப்போ தான் இமானுவேல் காரில் பிக்கப் செஞ்சு தன்னுடைய பேக்கரிக்கு அழைச்சிக்கிட்டு போகிறான் அப்படின்னு மெசேஜ் அனுப்பியிருந்தா. தன்னுடைய ஃபோன் நம்பரையும் உடன் அனுப்பியிருந்தா அந்த பொண்ணு அதித்தி. உடனே பிரியா அந்த பொண்ணு அதித்திக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறா. அந்த பொண்ணு அதித்தி சொல்கிறா, இமானுவேல் காருக்கு வெளியில் நின்னபடி யார்கிட்டயோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கான். நான் டயானாவை தேடி வந்தேன், அவன் கூட இப்போ பயணித்து அவனுடைய பேக்கரிக்கு போய் டயானாவை பார்க்க போகிறேன், டயானா பேக்கரியில் தான் இருக்கிறா அப்படின்னு இமானுவேல் சொன்னான், அதனால தான் அவன் கூட போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே பிரியாவுக்கு புரியுது, டயானா உயிரோட தான் இருக்கா, பேக்கரியில் இருக்கா போல இருக்கு, அவளை போய் பேக்கரியில் போய் சந்திக்கலாம், அவளை பார்க்க வர அதித்தியையும் அங்கேயே வச்சு சந்திக்கலாம் அப்படின்னு நம்ம பிரியா தன்னோட காரை எடுத்துக்கிட்டு அந்த இமானுவேலுடைய பேக்கரிக்கு விரைஞ்சி போய் அங்கே போய் காத்துக்கிட்டு இருக்கா ரொம்ப நேரமாக. அந்த பேக்கரிக்கு டயானாவும் வரல, அதித்தியும் வரல, இமானுவேலும் வரல. டயானா இங்கே வந்ததே இல்லை அப்படிங்கிற அந்த செய்தியை அங்கே வேலை செய்கிற பொண்ணு சொல்கிறா. அது மட்டும் இல்லை, பேக்கரியுடைய வேற ஒரு புது பிரான்ச்சு வேற இடத்துல திறக்கப்பட இருக்குது, அந்த பிரான்ச்சுக்கு வேணால் அவங்க போயிருக்கலாம் அப்படின்னு அங்கே வேலை செய்கிற பொண்ணு சொன்ன உடனே பிரியா அந்த அட்ரஸை வாங்கிக்கிட்டு அந்த பிரான்ச்சுக்கு தன்னுடைய காரில் போயிடுறா. அந்த பேக்கரியையும் கண்டுபிடிக்கிறா. அந்த பகுதி மிகவும் இருண்டு இருக்கு, அங்கே யாருமே இல்லை. பிரியா அந்த பில்டிங்கை நோட்டமிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறா. அங்கே ஜன்னல் வழியாக பிரியா பார்த்தபோது அந்த சோஷியல் மீடியா ஃபோட்டோவில் பார்த்த டயானாவுடைய பார்ட்னர் அதித்தி அங்கே மயங்கிய நிலையில் டேபிள் மேலே படுத்திருக்கா. கையில் க்ளவுட்ஸ் அணிந்தபடி அவளை கழுத்தை நெரிச்சு கொல்ல முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான் இமானுவேல். அவன் பக்கத்தில் அவனுடைய மாமன் மகனான அந்த டாக்டர் ஜான் நின்றுக்கிட்டு இருக்கான். அதிர்ந்து போயிடுறா பிரியா. அதை பார்த்து தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு போலீஸுக்கு உடனே ஃபோன் செஞ்சுட்டு தன்னோட காரை எடுத்துக்கிட்டு பேக்கரியின் அந்த கண்ணாடி டோரை உடச்சி முந்தி வேகமாக வந்து இமானுவேல், டாக்டர் ஜான் அவங்க ரெண்டு பேரையும் முட்டி கீழே தள்ளியதில் அவங்க மயங்கி விழுந்துடுறாங்க. அதித்தியை உடனே தட்டி எழுப்பி காப்பாத்திட்டா பிரியா. அங்கே கீழே விழுந்து கிடந்த இமானுவேலுடைய ஃபோனும் அதே நேரத்தில் அடிக்குது. ஓடி போய் பிரியா அந்த ஃபோனை எடுக்கிறா. மறுமுனையில் இமானுவேலுடைய அந்த வயதான அம்மா தான் பேசுகிறாங்க. என்ன, டயானாவை கொன்று ஆசிட்ல கரைச்சது போல அவ காதலிக்கிற அந்த அதித்தி பொண்ணையும் கொன்னுட்டீங்களா? சீக்கிரமாக வேலையை முடித்து அவளுடைய பாடியை எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு அந்த வயசான அம்மா சொல்கிறாங்க. இப்போதான் பிரியாவுக்கு எல்லாமே புரியுது, இமானுவேலுடைய அம்மா தான் பெரிய வில்லியே அப்படின்னு. அந்த அம்மா காணாமல் போனது, அவங்களுக்கு இருக்கிற மறதி நோய், இதெல்லாம் நியூசிலாந்தில் இருந்து தன்னோட மகள் டயானாவை இங்கே வரவழைச்சி கொல்றதுக்காகத்தான் அப்படின்னு இப்போ புரிஞ்சிடுச்சு பிரியாவுக்கு. அதித்திய தன்னுடைய லைஃப் பார்ட்னராக டயானா தேர்வு செஞ்சு ஒரு பெண்ணோடு காதலிச்சு அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வாழறது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து அதை பகிர்ந்துக்கிட்டு வந்தா டயானா. அதெல்லாம் இவங்களுடைய குடும்பத்துக்கு பெரிய அவமானமாக இவங்க நினச்சிட்டாங்க. அதனால் இப்படி தன்னுடைய சொந்த பொண்ணையே இந்த இமானுவேலுடைய அம்மா கொலை செஞ்சு ஆசிட்ல கரைச்சிட்டாங்க அப்படின்னு பிரியாவுக்கு இப்போ புரிஞ்சிடுச்சு. இமானுவேலும் அவனுடைய குடும்பமும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு தண்டனை அனுபவிக்க போகிறாங்க. வீர தீரமாக செயல்பட்டு உண்மைகளை கண்டறிஞ்ச பிரியாவை அனைவரும் பாராட்டினாங்க. நன்றி.